Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காய தொக்கு பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு வாணல் வச்சு நல்லெண்ணெய் ஒரு 50 மில்லி ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், 2 காஞ்ச மிளகாய், பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகெல்லாம் வெடிக்குது. இப்போ வந்து பூண்டு ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 300 கிராம் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரஃப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் கிடையாது, கொஞ்சம் ரஃப்பாக இருந்தால் கூட போதும். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சிம்லேயும் மீடியமும் நடுவில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் பொடி, அது வந்து கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். இதை நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். என்கிட்ட இந்த பொடி ஆல்ரெடி இருக்குது, அதனால் நான் அந்த பொடி அப்படியே போட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் அதிகமாக செஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம், பெரிய ஸ்பூனால் நான் சொல்கிறது. இப்போ நல்லா ஒரு 50% வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், புளி தண்ணியெலாம் ஊற்றிக்கலாம், மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் போட்டிருக்கேன். இப்போ புளி வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை கரைச்சிக்கலாம். நான் ஒரு கப்பு தண்ணியில், அதாவது 200 ml தண்ணியில் வச்சுருக்கேன் அரைச்சி. இப்போ தண்ணி தெறிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ லேசாக சிம்மில் வச்சுட்டு லேசாக மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து புளி தண்ணி, மிளகாத்தூள் எல்லாமே சேர்ந்து ரெடி ஆகிடுச்சு. உப்பு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊறுகாய் பொடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கடுகு, வெந்தயம், சீரகம், இது 3 நான் அரைச்சி வச்சா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இவ்வளவுதான் நம்மளோட வெங்காய தொக்கு. சின்ன வெங்காயத்தில் செய்கிற தொக்கு இது சூப்பராக இருக்கும். வெளியில் வச்சா ஒரு வாரம் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் நான் வெல்லம் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் வெல்லம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். நம்மளோட சின்ன வெங்காய தொக்கு, முட்டை தொக்கு வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம் வாங்க.